அது அவங்களுடைய விருப்பம். அவங்க கரை சேவைக்கெல்லாம் ஆள்லாம் அமிச்சாங்க. கலைஞர் வந்து ஏற்கனவே சொன்னார், எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் வந்து எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாளர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீங்க.
சீக்கிய மத குருமான குரு நானாக், சீக்கிய மத குரு நானாக் அவர்கள் அயோத்தி சென்று ராமர் ஆலயத்தில் ராமரை வழிபட்டார் என்று அவருடைய சுய வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டிருக்கும்ல, அந்த வாழ்க்கை வரலாற்றின் நூலில் ஆதாரம் இருக்கு. ஸோ 1510 வரைக்கும் அங்கே கோயில் இருந்ததற்கான, ராமர் கோயில் இருந்ததற்கான சான்று சீக்கிய மத போதகரின் வாழ்க்கை வரலாற்றிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாபர் தனது வாழ்க்கை குறிப்பில் வந்து சுயசரிதையில் வந்து ராம கோயிலை இடிச்சுட்டு, ராமர் கோயிலை இடிச்சுட்டு தான் அங்கே மசூதி கட்டணும்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே உதயநிதி போன்ற தற்கூரிகள், வரலாறு அறியாத பிற்போக்குவாதிகள் மசூதியை இடிச்சுட்டு அங்கே கோயில் கட்டுறது, மசூதியை இடிச்சுட்டு கோயில் கட்டுறாங்கன்னு ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அது பொய் என இன்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த 76 போர்களிலும் சுதந்திர இந்தியாவில் முலாயம் சிங் போன்றவர்கள் 1990 வாக்கில் அங்கே பெரிய துப்பாக்கிச் சூட்டுக்கு உத்தரவிட்டு கிட்டத்தட்ட 26 கரசேவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதனில அயோத்திக்கு கரசேவை செய்துவிட்டு வந்த பக்தர்கள் 25 பேருக்கு மேல் உள்ளவர்களை கோத்ராவில் ரயில் பெட்டியில் வைத்து கொளுத்தினார்கள். இப்படி இந்த ராமர் ஆலயத்தை மீட்டெடுப்பதற்காக உயிரிழந்தவர்கள் கிட்டத்தட்ட 1,75,00,000 பேர் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய ஆன்மா இன்னைக்கு தான் சாந்தி அடையும். இந்த நிமிஷத்தில் 2024 ஜனவரி மாதம் 22ஆம் தேதி 12:28க்கு அந்த 1,75,000 மக்கள் உயிரிழந்தார்கள்ல, அவங்களுடைய ஆன்மா இன்னைக்கு தான் சாந்தி அடையும். சீக்கிய மத குருமான குரு நானாக், சீக்கிய மத குரு நானாக் அவர்கள் அயோத்தி சென்று ராமர் ஆலயத்தில் ராமரை வழிபட்டார் என்று அவருடைய சுய வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டிருக்கும்ல, அந்த வாழ்க்கை வரலாற்றின் நூலில் ஆதாரம் இருக்கு. ஸோ 1510 வரைக்கும் அங்கே கோயில் இருந்ததற்கான, ராமர் கோயில் இருந்ததற்கான சான்று சீக்கிய மத போதகரின் வாழ்க்கை வரலாற்றிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாபர் தனது வாழ்க்கை குறிப்பில் வந்து சுயசரிதையில் வந்து ராம கோயிலை இடிச்சுட்டு, ராமர் கோயிலை இடிச்சுட்டு தான் அங்கே மசூதி கட்டணும்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே உதயநிதி போன்ற தற்கூரிகள், வரலாறு அறியாத பிற்போக்குவாதிகள் மசூதியை இடிச்சிட்டாங்க கோயில் கட்டுறது, மசூதியை இடிச்சிட்டு கோயில் கட்டுறாங்கன்னு ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அது பொய் என இன்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த 76 போர்களிலும் சுதந்திர இந்தியாவில் முலாயம் சிங் போன்றவர்கள் 1990 வாக்கில் அங்கே பெரிய துப்பாக்கிச் சூட்டுக்கு உத்தரவிட்டு கிட்டத்தட்ட 26 கரசேவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதனில அயோத்திக்கு கரசேவை செய்துவிட்டு வந்த பக்தர்கள் 25 பேருக்கு மேல் உள்ளவர்களை கோத்ராவில் ரயில் பெட்டியில் வைத்து கொளுத்தினார்கள். இப்படி இந்த ராமராலயத்தை மீட்டெடுப்பதற்காக உயிரிழந்தவர்கள் கிட்டத்தட்ட 1,75,00,000 பேர் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய ஆன்மா இன்னைக்கு தான் சாந்தி அடையும். இந்த நிமிஷத்தில் 2024 ஜனவரி மாதம் 22ஆம் தேதி 12:28க்கு அந்த 1,75,000 மக்கள் உயிரிழந்தார்கள்ல, அவங்களுடைய ஆன்மா இன்னைக்கு தான் சாந்தி அடையும்.